ஹாய் நண்பா நண்பீஸ், National Payment Corporation of India ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்காங்க. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் லோன் அக்கௌண்ட்ஸை யூபிஐ அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ண போகிறாங்க. நீங்கள் வந்து பேங்க்கில் கோல்டு லோனு இல்லை பர்சனல் லோனு, அப்படி இல்லைனா ஹவுசிங் லோன் எதாவது எடுத்திருந்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலமாக நீங்கள் செலவு பண்ணலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த யூபிஐ வந்த அப்புறமா நாடு முழுக்க அந்த டிரான்சாக்ஷன்லாம் ரொம்ப ஈஸியாகிடுச்சு. பணம் செலவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக போச்சு. சில்லறை தட்டுப்பாடு இருக்காது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா செலவுகளும் அதிகமாகிடுச்சு யூபிஐ வந்த அப்புறமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம கையில் பணம் எண்ணி கொடுக்குறப்போ பணம் வந்து பார்த்து பார்த்து செலவு பண்ணுவோம். யூபிஐ வந்த அப்புறமா கண்ணு மண்ணு தெரியாமல் செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன தான் இந்த யூபிஐ மூலமாக டிரான்சாக்ஷன்லாம் ஈஸியாக பண்ண முடிஞ்சாலும் இந்த ஒரு சின்ன ஒரு ட்ராபேக் இருக்குது. நிறைய பேருக்கு பணத்தை எண்ணி கம்மியாக செலவு பண்ண மாட்டேங்கிறாங்க. சீக்கிரமாகவே யூபிஐ மூலமாக அதிகமாக செலவு பண்ணிக்கிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா பேலன்ஸும் ஜீரோ ஆயிடுது. இப்போ வரைக்கும் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த யூபிஐ மூலமாக பணம் வந்து செலவு பண்ண முடியுது. ஆனால் லோன் அக்கௌண்ட்ஸில் வந்து அப்படி பண்ண முடியாது. லோன் அக்கௌண்ட்ஸில் இருக்க பணம் எடுக்கணும்னா நீங்கள் வந்து ஆர்டிஜிஎஸ், நெஃப்ட் இல்லை டேரெக்டாக போய் தான் வந்து பேங்க்கில் எடுக்க முடியும். இதை வந்து இப்போ வரைக்கும் யூபிஐ அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ண முடியாது. ஆனால் இனிமேல் வந்து லிங்க் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இதுக்காக National Payment Corporation of India எல்லா பேங்க்குக்கும் சுற்றறிக்கையும் அனுப்பியிருக்காங்க. Housing loan, personal loan, gold loan இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ ஒன்ஸ் பேங்க் வந்து ஒப்புதல் கொடுத்த அப்புறமா அந்த தொகையை பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலமாக எடுக்கக்கூடிய வசதியை சீக்கிரமாக வந்து கொண்டு வர போகிறாங்க. பொதுவாக லோனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் யூபிஐ மூலமாக உங்கள் தேவைக்கு ஏற்ப செலவு பண்ணிங்கன்னா மிச்சம் வந்து அந்த அக்கௌண்ட்லேயே வச்சுக்கலாம். இந்த வசதியை வந்து இப்போ கொண்டு வர போகிறாங்க. இதனால் உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்கோ அந்த அமௌண்ட் மட்டும் யூபிஐயில் செலவு பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் லோன் அக்கௌண்ட்லேயே வச்சுக்கலாம். ரொம்பவே இது ஈஸியாக இருக்கும். எப்படி சேவிங்ஸ் அக்கௌண்ட் வந்து யூபிஐ லிங்க் பண்ணிவிட்டு எப்படி ஒர்க் ஆகுதோ அதே மாதிரி தான் லோன் அக்கௌண்ட்ஸும் யூபிஐயில் லிங்க் பண்ணிவிட்டு சேம் மெத்தடில் தான் ஒர்க் பண்ண போகுது. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்குக்கும் சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. ஆகஸ்ட் 31க்குள்ளே இது விஷயமாக மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டு யூபிஐ மூலமாக கடன் கணக்கில் இருந்து, அதாவது லோன் அக்கௌண்ட்ஸ்லேருந்து பணம் எடுக்கும் நடைமுறை பயன்பாட்டுக்கு வரும்ன்ட்டு National Payment Corporation of India சொல்லியிருக்காங்க. இது எதுக்கெல்லாம் பொருந்தும் கேட்டிங்கன்னா, சொத்துக்கள் மீதான கடன் வாங்குறது, தனிநபர் கடன், மியூச்சுவல் ஃபண்டு மீது கடன் வாங்குறது, பத்திரங்கள், அப்புறம் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மீது கடன் வாங்குறது, இது மாதிரி எல்லா லோன் அக்கௌண்ட்ஸ்க்கும் பொருந்தும் சொல்லியிருக்காங்க. எல்லா லோன் அக்கௌண்ட்ஸும் யூபிஐ கூட லிங்க் பண்ண போகிறாங்க. ஆனால் ஒரு விஷயம், அந்த கடன் வந்து எந்த நோக்கத்துக்காக வாங்கப்பட்டதோ அதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படுதான்ட்டு பேங்க் பார்த்தீங்கன்னா கண்காணிக்கவும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.